அமெரிக்காவோட ஒரு கோர் அஜெண்டா என்ன அப்படின்னா, அவர்கள் சண்டை போட்டால் நம்மளும் சண்டை போடணும், அவர்கள் கொஞ்சிக்கிட்டா நம்மளும் கொஞ்சிக்கணும். இதைத்தான் அமெரிக்கா செய்யும். இது ஐநா பேரில் செய்யும். ஆனால் இப்போ ட்ரம்ப்பை பொறுத்தவரை இந்த ஐநாக்கு வெட்டித்தனமாக காசை கொடுத்து அவன் பேரில் செஞ்சுக்கிட்டு அவன் பேர் வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு ஒரு எண்ணம் அவருக்குள்ளே இருந்துச்சோ என்னவோ, அது ஒன்று. இன்னொன்று, ஐநா பேச்சை இப்போ எவனுமே கேட்கறதே கிடையாது. என்றைக்குமே கேட்டது இல்லையடா அப்படின்னா இப்போ சமீப காலத்தில் அவனுங்களை மதிக்கிறதே கிடையாது. காரணம் என்ன கொண்டு வந்தாலும் எவனோ ஒரு பையன் வீட்டோவை வச்சு காலி பண்ணி விட்டுருவான். அவன் வீட்டோவை வச்சு காலி பண்ணாட்டி யாரோ ஒரு பையன் உதவி, அந்த வீட்டோ அதிகாரத்தில் உள்ள ஒரு பையன் உதவி செஞ்சு அந்த சட்டமே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. உதாரணத்துக்கு தடைகள் போட்டால் கட்டுப்படாமல் இந்த பக்கம் பேக் சேனலில் சப்போர்ட் பண்ணி தடையே இல்லாத மாதிரி பண்ணி விட்டுருவாங்க. இப்படி நடந்து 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 ஐநாவோட தன்மை அப்படிங்கிறது ஏ போங்கடா கூத்து கோமாளிகளா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதே சமயம் ட்ரம்ப்புக்கு அங்கே ஃபண்டிங் கொடுத்து மாற்றுற அளவுக்குலாம் தேவை கிடையாது. நானே ரவுடி நானே ராஜா அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட எண்ணம். அதனால் அதை நோக்கியே போகிறார். இப்படி அதை நோக்கியே போகும்போது ஊர் முழுக்க வரியை போட்டார். சீனாவுக்கு மட்டும்தான் போடுவார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இல்லை இல்லை அந்த லிஸ்ட்டில் கனடா இருக்கான் அப்படின்னார்கள், சந்தோஷப்பட்டோம். இல்லை மெக்சிகோவும் இருக்கான், சரி ரைட்டு உங்களுக்குள்ள பிரச்சனை பங்காளிங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு ஊர் சொல்லும்போது, ஏஹ மொத்த ஊர் இருக்கீங்களா, எனக்கு நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதையே உங்களுக்கு போடுவேன் அப்படின்னு சொன்னார். கேட்குறக்கு நல்லதாக தான் தெரியும். ஆமாம் நம்ம என்ன செய்கிறோமோ அதையே தானே செய்கிறான். ஆனால் அண்ணனோட கஜானாவும் நம்மளோட கஜானாவும் ஒன்றா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம இங்கேருந்து குண்டூசியிலேருந்து ஏகப்பட்ட பொருட்கள் ஏற்றுவோம். அவர்கள் குண்டூசியை அனுப்பி விடுறார்கள்னு கேட்டால் அவர்கள் மிக விலை உயர்ந்த கார்களை அனுப்பிச்சி விடுவார்கள். அது உள்ளூர் மார்க்கெட் காரை காட்டில் ஈக்குவலாக வந்துச்சுன்னா அந்த ப்ராடக்டை தான் ஊர் பேப்பராக வாங்குவான். இந்த மாதிரி ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. அமெரிக்காவை பொறுத்தவரை இதெல்லாம் தேவையில்லை. எனக்கு நீ என்ன பண்ணுறியோ உனக்கு நான் பண்ணுறேன் போப்பா அப்படின்ட்டாங்க. சரி ரைட்டு, ஏதோ ஒரு ஸ்டேஜில் இது கொஞ்சம் குறையும், ஆதிக்கத்தை குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்மளே இறங்கி வந்துட்டோம். நிறையா நாடுகள் இறங்கி வந்தார்கள். நிறையா நாடுகள் போய் தொலை எவ்வளோ தூரம் போகிறேன்னு பார்க்குறேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறார்கள். சீனா போன்ற நாடுகள்லாம் பதிலுக்கு டாரிஃபை போட்டு நான் உன்னை விட கெத்து தெரியுமா அப்படின்னு கேட்டுறாங்க. ஆனால் எவ்வளவு தூரம் போய் முடியுங்கிறது தெரியல. இப்போ ட்ரம்ப் நைஸாக அதுலேருந்து அடுத்த அடியை எடுத்து வைக்கிறார். எங்கே போகிறார் அப்படின்னா, இப்போ மீண்டும் அதாவது சீனாவை தவிர மற்ற நாடுகளுக்கெல்லாம் உன்கிட்ட வரியை குறைக்கிறேன், இல்லை வரியில் சில பொருட்கள் இல்லாமல் ஆக்கிறேன், நீ எனக்கு எவ்வளோ வரி போட்டையோ அதுக்கு பதில் வரியை போட்டிருக்கேன், ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன், அதுலேருந்தும் உனக்கு சலுகை தந்து வரியை குறைக்கிறேன். அப்படி குறைக்கிறதுக்கு நீ என்ன பண்ணணும் அப்படின்னா சீனாவுக்கு வரி போடணும், சீனாவோட பொருட்களை வாங்கக்கூடாது. இப்படி மட்டும் நீ பண்ணேன்னு வச்சுக்கோ, ஆட்டோமேட்டிக்காக நான் உனக்கு சலுகைகள் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீ எவ்வளவு தூரம் சீன பொருட்களுக்கு வரி போடுற, சீனா பொருட்களை இறக்காம தவிர்க்கிற, சீனாவுக்கு பொருட்கள் கொடுக்காம தவிர்க்கிறையோ, அதை பொறுத்து இங்கே ஐட்டங்கள் கூடும், ஸ்லாபுகள் குறையும். யோசிச்சு பாரு, ஜிங்குன்னு பொருளாதாரம் போகும் அப்படின்னு அடுத்த கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டுருக்காரு. இது ஏறக்குறைய சீனாவை முடக்கிறதுக்கு. ஏன்டா இரநூறு பர்சன்ட் போட்டால் இரநூத்தி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் பதிலுக்கு போடுவியோ, இப்போ அடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டுருக்காரு. இதை எல்லாரும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்னைக்குள்ள உலக சூழ்நிலையில போட்டி போட்டு செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதே இவர் ஊர் உலகம் பூரா வரியை போடாம சீனாவுக்கு மட்டும் போட்டுட்டு மற்ற நாடுகளுக்கு நான் போடணும், ஆனால் போட மாட்டேன். காரணம் என்னன்னா, நீங்கள் சீனாவுக்கு போட்டுருங்க, ஆட்டோமேட்டிக்காக இங்கே ட்ரேடை இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா டக்கு டக்கு டக்குன்னு வந்திருப்பாங்க. சீனா மேலே உள்ள பகைக்கு எப்படி அமெரிக்க தலைமையில் கூட்டணி, இந்திய தலைமையில் கூட்டணி அப்படின்னு போட்டி போட்டு கூட்டணியை உருவாக்குனாங்களோ, கம்பெனிகளை அங்கேருந்து தூக்கிட்டு வா, மொத்த சப்சிடியும் வாங்கிக்க, பயப்படவே பயப்படாத அப்படின்னு சொல்லி எல்லா கம்பெனிகளையும் வெளியில் தூக்கிட்டு வந்தார்களோ, அதே போல் செஞ்சிருக்க முடியும். ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரையும் ஏமாந்துட்டாருலாம் சொல்ல முடியாது. அவருக்கு எல்லா பக்கமும் மைலேஜ் வேணும். இந்த பத்து நாள் நம்மளை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுறது மூலியமா ஏகப்பட்ட விஷயங்களை சாதிக்கலாம்னு நினச்சிருக்காருல. அதனால் அந்த பட்டியலில் இருக்கிறதையும் சாதிக்கிறக்காக இப்படி ஃபஸ்ட்டு பாலை போட்டுட்டு அடுத்த பால் இதை ரிலீஸ் பண்ணுறாரு. அதனால இது எந்த அளவு கை கொடுக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் நமக்கு தெரிஞ்ச வகையில் டக்குன்னு you turn போட்டு போக மாட்டார்கள். ஆனால் ரிசல்ட்டு ஒன்றா தான் இருக்கும். அதாவது you turn டக்குன்னு போட்டு போய் எல்லாத்தையும் செய்யாமல் மெல்ல மெல்ல பண்ணுவார்கள், பண்ணி தான் ஆவார்கள். காரணம், அமெரிக்காவை பகைச்சிக்கிட்டு வாழ முடியாதுங்கிறது. ரெண்டாவது, இந்த இடத்துல எல்லாரோட டார்கெட்டும் சீனாவை நோக்கி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த விஷயங்களை கொஞ்சம் செய்ய ஆரம்பித்தார்கள் அப்படின்னா அமெரிக்காவில் கொஞ்சம் ஃப்ரீ கிடைக்கும் அப்படின்னா மேக்ஸிமம் மீதியை பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற ரேஞ்சில் இறங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ரூட்டு கிடச்சிரும். அதனால் டக்குன்னு யூட்டர்னை பார்க்க முடியாது, ஒரு டிரான்ஸ்ஃபார்மை பார்க்க முடியாது. ஆனால் ஒரு பெரிய மாற்றத்தை சீனா உணராத லெவலில் கொண்டு போய் மாற்றி விட்டுரும். அது சீனாவுக்கு ஆப்பு. சீனாவும் இதை உணர்ந்துருச்சு. உணர்ந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யாராச்சும் இப்படி அமெரிக்க பேச்சை கேட்டு சீனாவை வம்பிழுத்தீங்க, சீனா பதிலுக்கு டாக்ஸை போட்டு தொலைச்சி எடுத்துரும் பார்த்துக்க அப்படின்னு இருக்காங்க. சீனாவோட சந்தை சீனா இல்லாமல், சீன பொருட்கள் இல்லாமல் உங்கள் ஊரில் ஒன்றும் அசையாது, மார்க்கெட்டே ஃப்ளட் ஆகி போயிடும் பார்த்துக்க. அவன் பேச்சை மட்டும் கேட்காத, அவன் பேச்சை கேட்டு ஃபேக்ட்ரியெல்லாம் தூக்கிட்டு போனேன், இப்போ அந்த ஃபேக்ட்ரியெல்லாம் என்ன ஆகும், வரி செலுத்தியே நாசமாக போகும் அப்படின்னு எழுதாத குறையா மிரட்டிட்டு அடுத்த சாபம் விடுற மாதிரி கதமுதா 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 கதமுதான்னு அழுது உளறி இருக்காங்க. ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்தவரை இந்த விஷயத்த சாதிப்பார். இந்த விஷயத்த சாதிக்கும்போது சீனா கொஞ்சம் நஞ்சம் தான் அடி வாங்கும், முழுசாலாம் தூக்க முடியாதுன்னு பேசின ஆட்கள்லாம் அட்ரஸ்லாம் போயிட வேண்டியதுதான். சீனா நல்லா வலுவாகவே அடி வாங்கும். சீன சாம்ராஜ்யம் சாம்பலாகும். அப்படி சாம்பலாகிறதுக்கு முன்னாடி இரும்புத்திரை பொருளாதாரம் அப்படின்னு அவனுங்களுக்குள்ளேயே கம்பை சுற்றிக்கிட்டு, நாங்கள் இரும்புத்திரை பொருளாதாரம், யாரோட உதவியும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு வீராப்ப பேசிக்கிட்டு ஒரு பத்து நாள் திரிவாங்க. அப்புறம் பதினோராம் நாள் சாம்பல் ஆகிட்டாங்கன்னு செய்தி வரும். ஆனால் இது பூரா அப்படி நேர்கோட்டில் நடக்கணும். இதில் பிசுறு தட்டுச்சு அப்படின்னா பாதிப்புகள் அப்படிங்கிறது நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஏற்படும். யார் சிக்கிறார்கள்ங்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.